வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு என்ன சீரியலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ் சின்ன திரையில விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் எது தெரியுமா? பாக்கியலட்சுமி தான். இந்த சீரியல்ல இன்றைக்கு என்ன நடந்திருக்கு இந்த எபிசோட்ல அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். ராதிகா உங்க அம்மா வந்தா தான் உங்களை விடுவேன் என்று செழியன் மற்றும் இனியாவை தடுத்து நிறுத்த அவர்கள் இருவரும் அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகும் என்று கெஞ்சி கொண்டிருக்கின்றனர். ஆனால் என்ன செய்கிறார் ராதிகா, பாக்கியா இங்க கண்டிப்பா வரணும் என்று சொல்ல வேறு வழியில செழியன் போன் செய்ய ராதிகா போனை வாங்கி உங்க பொண்ணு கிளப்புக்கு வந்திருக்காங்க, போலீஸ் அவளை அரெஸ்ட் பண்ண இருந்தாங்க என்ற விஷயத்தை சொல்லி அதிர வைக்கிறார். பிறகு உடனடியாக நீங்க கிளம்பி வரணும் என்று சொல்ல பாக்கியா பதறி போய் ஈஸ்வரியிடம் விஷயத்தை சொல்லி, ஈஸ்வரி நானும் வாரேன் என்று சொல்லி போட்டியிலிருந்து கிளம்பி வருகின்றனர். செல்வி தனியாளாக பாக்கியா டீமுக்காக சமையல் வேலைகளை செய்கின்றார். பிறகு பாக்கியா ஈஸ்வரி இணை இருவரும் கிளப்புக்கு வந்து இறங்கியதும் ராதிகா காரில் இருக்கும் இனியாவை பார்த்து என்னாச்சு என்று கதவை திறக்க தடுத்து நிறுத்தும் ராதிகா, உங்க பொண்ணு அவளோட சீனியர்ஸ் கூட சேர்ந்து கிளப்புக்கு வந்து குடிச்சிருக்கா, கலாட்டா பண்ணியிருக்கா, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் போகவே அவங்க வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போக இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து நான் இங்க வரவே போலீஸ் கிட்ட பேசி கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்தி இருக்கின்றேன். நான் நினைச்சிருந்தா கண்டும் காணாமல் கூட போயிருக்கலாம், அப்படி போயிருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருப்பா, பேப்பர்ல செய்தி வந்திருக்கும், கோர்ட்டுக்கு போய்தான் கூட்டி வந்திருப்பீங்க என்று அதிரடி கொடுத்து கொண்டிருக்கிறார். வயசு பொண்ணு ஒழுங்கா வழங்க என்று அட்வைஸ் கொடுக்க பாக்கியா நன்றி சொல்ல ராதிகா கிளம்பி செல்கிறார். மீண்டும் இதுதான் ராதிகாவுக்கும் பாக்கியாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்று மயுவை கோர்ட்டுக்கு அழைத்து சென்றதை பற்றி பேசி குத்தி காட்டுகிறார். தலையில் அடித்தாலும் பாக்கியா செல்வி போன் பண்ண இனியா கொடுக்க முடியாத பரிசு கொடுத்ததாக நொந்து போய் பேசுகிறார். ஈஸ்வரி அம்மாவை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா என்று இனியாவை போட்டு அடிக்கிறார். பாக்கியா பாதியில் கிளம்பி சென்றதால் காரணம் புரியாமல் குழப்பத்தில் இருக்கிறார் கோபி. இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. ரொம்பவே விறுவிறுப்பாக இந்த சீரியல் போய்கொண்டிருக்கின்றது. யாரெல்லாம் இந்த சீன் பார்த்தீங்க? சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.